வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அப்படி என்னவென்றால், ஐப்பசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய அன்னாபிஷேகம், சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடைபெறக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்னாபிஷேகம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். அன்னாபிஷேகம் பற்றிய முழு விளக்கம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் இதயங்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் அன்னாபிஷேகம் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரிய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாயும் அடியனுடைய நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். அனைத்து சிவாலயங்களிலும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு லிங்க சுரூபமாக இருக்கக்கூடியவருக்கு விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றுதான் அன்னாபிஷேகம். ஆனால் ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு லிங்க சுரூபமாக இருக்கிறவர் இருக்கக்கூடியவருக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் சிவாலயங்களில் விஸ்வாவசு தமிழ் வருஷம் பதினெட்டு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று அன்னாபிஷேகம் நடைபெறும். நல்லா தெரிஞ்சுங்கோ, அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்கிற சிவன் கோவில் எல்லாம் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டு, ஆங்கில மாதத்துக்கு வந்து நவம்பர் நான்காம் தேதி. ஆனால் மற்ற சிவன் கோவில்களெல்லாம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் நாள், நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னாபிஷேகத்தினுடைய வரலாறு, நாம் அனைவரும் எதற்காக ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மட்டும் அன்னாபிஷேகம் செய்கிறோம் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. கிருதயுகத்தில் அசுரர்கள் அனைவரும் ஈரேழு பதினான்கு லோகத்தையும் மாயை வித்தையால் அழித்து கொண்டு இருந்தார்கள். அப்போது ஏழு ஈரேழு பதினான்கு லோகத்திலேயும் பஞ்சதேவர்கள் தேவதை பூதங்கள் செயலிழந்து பூமியானது மிகவும் வறண்டு கிடந்தது. மழை இல்லாமல் இந்த ஏழு பதினான்கு லோகத்திலேயும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் பசி பட்டினியில் வாடிக்கொண்டிருப்பதை சகல ஜீவராசிகளுக்கும் உயிர் பிராணிகள் அனைவரின் மீதும் அலாதி அன்பும் பாசமும் வைத்திருந்த சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரராகப்பட்டவர் பார்த்துவிட்டு ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதி அஸ்வினி நட்சத்திரம் கூடிய நன்னாளிலே உயிர் பிராணிகள் அனைவரது அனைவரது க்ஷேமத்திற்காக சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் தன்னுடைய கையில் திருவோடை ஏந்தி கொண்டு சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அன்னபூர்ணி தேவியாக அவதாரம் எடுத்து இருந்த அந்த தேவியிடம் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் சென்று, இந்த பிரபஞ்சம் ஏழு ஏழு பதினான்கு லோகத்திலேயும் உள்ள உயிர் பிராணிகள் அனைவரும் ஒரு குந்துமணி அரிசி கூட இல்லாமல் மிகவும் பசி பட்டினியால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்காக பரமேஸ்வரனாகிய நான் அன்னபூரணியாக இருக்க தேவியாக இருக்கக்கூடிய தங்களிடம் திருவோடு ஏந்தி பிச்சை கேட்கிறேன், தாங்கள் தான் எனக்கு பிச்சை போட வேண்டும் என்று சாட்சாத் பரமேஸ்வரர் அன்னபூரணி தேவியிடம் பணிவன்போடு அந்த கோரிக்கையை வைத்தவுடன் சாட்சாத் ஸ்ரீ அன்னபூரணி தேவி அம்பாளாகப்பட்டவர் உடனடியாக தனது மூக்குத்தியை கழற்றி அந்த மூக்குத்தியை ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய திருவோட்டில் போட்டார். அதில் போட்டாராம். அந்த திருவோட்டில் போட்ட உடனேயே அந்த மூக்குத்தியினுடைய மேல்பாகமானது திருவோட்டிலும் அந்த மூக்குத்தி திருகாணி அப்படின்னு சொல்லுவோம், அந்த அடித்தண்டானது பூலோகத்திலையும் வந்து விழுந்ததாம். அந்த திருவோட்டில் விழுந்த மூக்குத்தினுடைய மேல்பாகம் அது முழுக்கவும் நெல் நெல்மணிகளாக மாறி சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரனையே அப்படியே முழுக்கவும் மூடிவிட்டதாம். அப்படி மூடிவிட்ட உடனேயே அந்த தண்டானது, மூக்குத்தியினுடைய தண்டானது பூமியில் விழுந்தவுடன் பூமி முழுக்க செழிப்பாக இருந்து அனைத்து உயிர் பிராணிகள் சகல ஜீவராசிகளுடைய பசி பட்டினியை போக்கி போக்கக்கூடிய அளவுக்கு நெற்மணிகள்லாம் பிரமாதமாக வளர்ந்ததாம். விளைச்சல்கள்லாம் ஏகப்பட்டதாக இருந்ததாம். மகசூல் கிடைத்ததாம். சாட்சாத்து பரமேஸ்வரரால் எல்லாரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தாலாம். இது நடந்த விஷயம் கிருத யுகத்தில், இந்த யுகங்களானது ஆரம்பிக்கும் பொழுது அந்த யுகத்தில் நடந்த விஷயம். அதனால தான் இது வந்து அவர் வந்து எப்போ போகிறார்? பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் இருக்கணும் முக்கியமாக. அதிலெல்லாம் போய் அவர் வந்து சகல ஜீவராசிகளுக்கும் தேவையானதை வந்து பிச்சை எடுக்கிறார். நம்மளுக்காக அவர் பிச்சை எடுக்கிறார் பரமேஸ்வரன். அதனால தான் ஒவ்வொரு யுகத்திலேயும் இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரம் இந்த இரண்டு நாட்களிலுமே செய்யலாம் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு சில பேர் பௌர்ணமியை கடைபிடிக்கிறா, ஒரு சில பேர் பார்த்த பார்த்தேன்னாக்க அஸ்வினி நட்சத்திரம். ஆனால் அஸ்வினி நட்சத்திரம் தான் முக்கியம்னு சொல்லியிருக்கு. இந்த வருஷம் என்ன விசேஷம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் பௌர்ணமி ரெண்டுமே ராத்திரிலே இருக்குது. ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் பார்த்தேன்னா இந்த அன்னாபிஷேகம் எப்போ நடைபெறும் அப்படின்னா சாயரட்ச வேளையில் ஆறு மணிக்கு இந்த அன்னாபிஷேகமானது சுவாமிக்கு முழுக்கவும் அன்னத்தால் அபிஷேகம் பண்ணி அதற்கு முன்னால் தயிர் சாதம், பழ வகைகள், பக்ஷண வகைகள், காய்கறி வகைகள் எல்லாம் பிரமாதமான அலங்காரத்தோட சாட்சாத்து பரமேஸ்வரனை நாம் கொண்டாட வேண்டும் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் இந்த கலியுகத்திலும் இப்பொழுதும் நடைபெற்று கொண்டு வந்திரு வந்து கொண்டே இருக்கின்றது. இது பரமேஸ்வரருக்கு மட்டும்தான் உண்மைதான். ஆனால் இப்போது என்ன செய்கிறார்கள் என்றால், கலியுகத்திலே விநாயக பெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறா, முருகப்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறா, அம்பாளுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறா, இன்னும் கேட்க போனீங்கன்னா நரசிம்மருக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறா. ஏ என்னன்னாக்கா பரமேஸ்வரன் மட்டும்தான் போய் எடுக்கிறார் நம்மளுக்காக. இப்போ வந்து எல்லாரும் அவாவா சௌகரியத்தை, ஏன்னா மனிதனுடைய சௌகரியத்தை கலியுகத்தில் இப்படித்தான் நடக்கும்னு எழுதியே வச்சிருக்கு. கலியுகமானது மனிதன் அவனுடைய புத்திக்கு ஏற்றாற்போல் தான் செய்வானே தவிர தர்மசாஸ்திரத்தை எவனும் கடைபிடிக்க மாட்டான். இது ஆணித்தரமாக எழுதியிருக்கு. கலியுகம் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து யார் தர்மசாஸ்திரத்தை கடைபிடிச்சுட்டு இருக்காளோ அவளால் அந்த கலியுகம் வந்து இயங்கும் அப்படின்னு வந்து போட்டிருக்கு தர்மசாஸ்திரத்தில். சரி, இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலில் அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்கிறாளா, இல்லை பௌர்ணமி என்றைக்கு மறுநாள் வந்து செய்கிறாளா, என்றைக்கு போட்டிருக்கோம் அன்றைக்கி செய்கிறாளா, இந்த ரெண்டு நாள் இருக்குது இந்த வாட்டி. அதனால் எதில் செய்கிறா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த கோவிலுக்கு தாங்கள் அனைவரும் அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த வேளையிலே சென்று தங்களால் முடிந்தவரை பச்சை அரிசி பச்சை அரிசி தான் வாங்கி கொடுக்கணும். பொருளாக வாங்கி கொடுங்கோ, உங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. காய்கறிகள், பழ வகைகள், புஷ்பங்கள், புஷ்பமாலைகள், வில்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அவருக்கு. வில்வத்தை ஒரு வில்வம் போட்டால் போகிறோம், அவருக்கு சந்தோஷமாயிடுவார். பால், தயிர் உங்களால் எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ உங்கள் சக்திக்கு மேலே வாங்கி கொடுக்க வேண்டாம். உங்கள் சக்திக்கு முடிஞ்சதை வாங்கி கொடுங்கோ. அனைத்தையும் வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூரண ஆசையும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஆனால் முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ. ஆலயத்துக்கு போகிறோன்னா ஊர்க்கதையை எதையும் பேசாமல் உன் பொண்ணு எப்படி இருக்கா, உன் மருமகளுக்கு வந்தாலே அவளுக்கு என்ன உண்டாயிருக்காளா, ஏன் இன்னும் உண்டாகலை, உன் புள்ள என்ன பண்ணுறான், ஏ இதை இந்த மாதிரி கதையெல்லாம் அந்த இடத்துல வந்து பேசவே கூடாது கோவிலில் போய். ஏன்னா இன்றைக்கி நடக்கிறது அதான் நடக்கிறது. ஆலயத்துக்கு போனேன்னா கோவிலோட நுழையும் பொழுது அந்த நந்திகேஸ்வரரை பார்த்துட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த ஒரே ஒரு பீஜாட்சர பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அந்த அன்னாபிஷேக வைபவம், தீபாராதனை, அர்ச்சனை எல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சுவாமியும் நல்லா பிரமாதமாக தரிசனம் பண்ணிட்டு அவள் வந்து எப்போ அந்த அலங்காரத்தை கலைக்கிறாளோ அப்போ அந்த அலங்காரத்தை கலைக்கும் பொழுது அந்த சமயத்தில் அந்த ஆலயத்தில் கோவிலில் இருந்துட்டு சுவாமி மேலே சாத்தின அன்னத்தை நம்மளாம் சாப்பிடணுமா. எதுக்காக சொல்லிருக்குன்னா தர்மசாஸ்திரத்தில் சுவாமி மேலே சாத்தின அன்னத்தை நாம் சாப்பிட வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து நோய் நொடியானது இருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான அது அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், பதார்த்தங்களாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாமே ரசாயனம்தான். நோய் வரத்தான் செய்யும் கலியுகத்தில். இந்த விஷயங்கள்லாம் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் இந்த மூணு யுகங்கள்ல இதெல்லாம் பிரமாதமாக இருந்தது. ஏன் கலியுகத்திலேயும் நல்லா தான் இருந்தது. நாம் வந்து அந்த தர்மசாஸ்திரத்தை வந்து நம்ம கடைபிடிக்காமல் நாம் தான் பெரிய மனுஷன், நம்மளுக்கு உகந்தது எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு மனிதனாகப்பட்டவன் நாம் முழுக்க தப்பு செஞ்சுட்டு காலத்து மேலே நம்ம பழிய போடுறோம். செஞ்ச தப்பு நாம், ஆனால் பழி எது வாங்கிக்கிறது? காலம் வாங்கிக்கிறது. அந்த மாதிரி இனிமேப்பட்டு யாரும் செய்ய வேண்டாம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். எல்லாருமே வந்து பிரமாதமாக இருந்து இந்த மனித பிறவி எடுத்ததை அடுத்து இனி எந்த பிறவியும் இல்லாமல் முக்தியானது கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஞானத்தில் நோக்கத்தில் எல்லாரும் இருக்கணும் தான் நமது சேனலில் வந்து அனைத்து பதிவுகளும் பதிவிடப்பட்டு வருகின்றோம்.
தர்மசாஸ்திர பதிவு தான். ஆனால் வந்து இதை வந்து நான் வந்து விட்டுடுவேணும்னு நினைக்காதீங்க. சேனலில் வந்து பார்க்கறது ஒருத்தரோ ரெண்டு பேரோ பார்த்தாலும் சரி, அவளுக்காவது நான் போட்டுகிட்டே இருப்பேன். இல்லை யாருமே வந்து பார்க்கலை, எந்த வியூவர்ஸுமே வரல, எந்த சப்ஸ்கிரைபருமே பண்ணல அப்படின்னாலும் பண்ணுவேன். ஏன்னு கேட்டேன்னா, ஒரு பிராமணனுடைய தர்ம நெறியை கடைப்பிடித்து செய்யறது தான் அவனுடைய கடமை, அதுதான் அவன் வேலை. இதை தொடர்ந்தான் செஞ்சுட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் இதை பார்த்து நீங்கள் வந்து கடைப்பிடித்து கொண்டு இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக க்ஷேமமாக இருப்பேள், சௌக்கியமாகவும் இருப்பேள், சகல ஐஸ்வர்யத்தோடும் சத்சந்தான பாக்கியத்தோடும் பிரமாதமாக சந்தோஷமாக நன்னா இருப்பேள். ஓரளவுக்காவது கடைபிடிங்க. ஏன்னா கலியுகத்தில் மொத்தமாக கடைபிடிக்க முடியாது, ஓரளவுக்காவது கடைபிடிங்க. அதுவே உங்களுக்கு முக்தியை தரும்னு சொல்கிறது தர்மசாஸ்திரம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்னாபிஷேக தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.